ஏதோ அப்டேட் கொடுக்குறீங்களா?
ஆமாப்பா, காலையில் வரும்போது இந்த இடம் ஃபுல்லாக வெறும் இடமா இருந்துச்சுப்பா. இப்போ காலையில் தான் ஒரு ஒரு வேலையும் நடந்துட்டு இருந்துச்சுல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாளைக்கு வந்து இதில் இருக்கிறது 1000 புடவை இருக்குது. நாளைக்கு வந்து ஒரு 510 பாக்ஸா 550 பாக்ஸ் போடுவோம். ஏன்னா 510 தான் அவங்க அனுப்பிச்சிருக்காங்களாம், 40 இது எங்கள்கிட்ட பாக்ஸ் இருக்குது. அதனால 550 நாளைக்கு போட்டுருவோங்கப்பா. அதுக்கு 550க்கு தேவையான பொருட்கள் ரெடியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்த ஷிஃப்ட் அத்திப்பழம் அல்வாக்கும் அத்திப்பழம் மால் இங்கிட்டு வந்து எல்லா பொருளும் ரெடி ஆயிடுச்சு.
அத்திப்பழம் அல்வாக்கும் மால்ட்டுக்கு.
காலையில நீங்க பார்த்ததெல்லாம் பேக் பண்ணி வந்துருச்சுங்கப்பா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் பேக்கிங் வேலை முடியல. அம்மா அங்கே நெய் பிடிச்சிட்டு இருக்காங்க. அங்கே வந்து நெய் பிடிச்சிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் இல்லை, அதாவது ஒன்று ஒன்றா சின்ன சின்ன பொருட்கள்லாம் ஆர்டர் பண்ணியிருப்பீங்கன்னா அதெல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் தான் போட்டிருக்காங்க, மிச்ச பொருள் நாளைக்கு போடுவாங்க.